வணக்கம். ஒன்பது நவக்கிரகத்தையும் வைத்துக்கொண்டு சோதிடத்தில் என்னென்ன பலன்கள்லாம் இருக்கிறது என்பதை நாம் அறியலாம். முதலாவதாக ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இந்த சனி பயிற்சி மார்ச் மாதம் ஏற்பட இருக்கிறது. சனி ஒவ்வொரு ராசியை விட்டு அடுத்த ராசி மாறுவதற்கு இரண்டரை ஆண்டுகள் ஆகிறது. எனவே அதிகப்படியான நாட்கள் ஒரு ராசியிலே பிரவேசம் செய்வது சனி பகவான். சனியையும் சூரியனையும் தான் ஒன்பது கிரகங்களில் நாம் பகவான் என்று அழைக்கின்றோம். மனிதனுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான கர்மாக்களை பற்றி அவர்கள் அவரவர்கள் பூர்வீக ஜென்மத்தில் வந்த கர்ம பலன்களை பற்றி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் சனி பகவான் எப்பொழுதுமே செய்து வருகிறார். பொதுவாக சனி பயிற்சி அல்லது ஏழரை சனி என்றால் நாம் பயந்து விடுகிறோம். அவ்வாறு இல்லாமல் சனி எல்லாருக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு கிரகம்தான் என்பதை நாம் நன்கு அறிய வேண்டும். இப்போது நான் பன்னெண்டு ராசிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பிறப்பதற்கு முன்னதாக இந்த நடக்கக்கூடிய ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதம் மூன்று மாதங்களுக்கும் சேர்த்து என்னென்ன பலன்களை ஒவ்வொரு ராசிகளுக்கும் செய்வார் என்பதை பற்றி பொதுவான கருத்தை சொல்ல விளைகிறேன். பலன்களை நான்கு வகையாக சொல்ல முடியும். அதிலே கோச்சார பலனை பன்னெண்டு ராசிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு பிறப்பதற்கு முன்னதாக இருக்கின்ற இந்த ஒரு ஐம்பது அறுபது நாட்கள் என்ன பலன்கள்லாம் நடைபெறும் என்பதை பற்றி சொல்ல விளைகிறேன். முதலாவது ராசியாக இருப்பது மேச ராசி. இந்த மேச ராசி என்னுடைய ராசியாதிபதி, அந்த ராசிக்கு உடையவர், அந்த ராசியினுடைய அதிபதி யார் என்று கேட்டால் செவ்வாய். செவ்வாய் வந்து ஒரு வேகமான ஒரு தார்மீக பண்பை உடையவர், பிடிவாத குணம் உடையவர். செவ்வாயை சேனாதிபதி என்று அழைக்கின்றோம். சிவப்பு நிறமுடையவர் செவ்வாய். அந்த ராசியாதிபதி செவ்வாயாக மேசராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். எனவே மேசராசியை பெற்றவர்கள் ஒரு பிடிவாத குணமும் ஒரு வீராப்பும் உடையவர்களாகவே இருப்பார்கள். அதை அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டு வாழ்க்கையில் செயல்பட்டால் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை அடைவார்கள் என்று நான் இதன் மூலம் நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேச ராசியிலே என்ன பலன் இந்த மூன்று மாதங்களும் நடக்கும் என்று சொல்லும்போது, மேசத்திற்கு குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அதாவது மேச ராசிக்கு நாளிலே வியாழன் இருப்பதால் பூமி, வீடு, வாகனம், கெட்டிடம், கல்வி அது சார்ந்த இடத்திலே குரு பகவான் சஞ்சரிக்கிறார். எனவே இளைஞர்களாக இருந்தால் கல்வி நன்றாக அமையும்.
முதியோர்கள் என்றால் அவர்களுக்கு வீடு வாசல் நிலபலங்கள் எல்லாம் நன்றாக அமையும். மற்றபடி பெண்கள், குழந்தைகள், மற்றவர்களுக்கு பொதுவான பலன் சொல்லும்போது நாலாம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் நன்மையே மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் எல்லா வகையிலும் கிடைக்கும் என்று நான் இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக உங்களுடைய கோப குணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு எல்லா வகையிலையும் எல்லா விஷயங்களையும் நீங்க ஈடுபட்டால் உங்க வாழ்க்கையில் வெற்றி தான் கிட்டும் என்பது என்னுடைய கருத்து. அது மட்டுமல்ல, வியாழனுக்கு அப்புறம் சனியும் உங்க ராசிக்கு இப்போ பதினொன்னுல இருக்கார். உங்க ராசியை மூணாம் பார்வையாக சனி பார்க்கார். சனிக்கு மூணு ஏழு பத்து என்று மூன்று பார்வை உண்டு. ஆக மேச ராசியை சனி பார்க்கிறார். எல்லாரும் சோதிடத்துல அந்த திருக்கணிதப்படி என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, சனி மீனத்துக்கு வந்துட்டாரு, மீனத்துல இருந்து ஏழரை சனியை தொடங்கிட்டாரு மேசராசிக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கப்படி, பொதுவாக வாக்கிய பஞ்சாங்கத்துல சொல்வது முற்றிலும் உறுதியாக இருக்கும். ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதுலதான் சனியினுடைய பயிற்சி. எனவே மேசராசிக்காரர்களை சனி பகவான் இப்பொழுது மூணாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். எங்க இருந்துன்னு கேட்டீங்கன்னா கும்பத்துல இருந்து. எனவே சில வேலைகள்ல நீங்க ஈடுபடும் போது அது கொஞ்சம் லேட்டாகலாம், தாமசமாகலாம், மாறலாம், சுணக்கம் ஏற்படலாம். இதனால எல்லா வேலைகளையும் நீங்க மனதிலே முன்கூட்டியே நிறுத்தி கொண்டு அதையெல்லாம் சீரும் சிறப்புமாக செய்து வருவதற்கு மேசராசி நேயர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.